அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, குருவின் பொற்பாத கமலங்களே சரணம். அனைவருக்கும் ஆன்ம வணக்கம். Vallalar பெருமான் சொன்னதிலேயே இந்த ஏழு வண்ண திரைகள் அப்படின்ற விஷயம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. Vallalar பெருமான் நினச்சிருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஆன்மீக வார்த்தைகள், ரொம்ப அதிகமான டெக்னிக்கலான வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்க முடியும். ஆனால் நம்மளை மாதிரி சாதாரண மக்களும் புரிஞ்சிக்கிற விதமாக ரொம்ப எளிமையாக ஒரு ஏழு வண்ணங்களை வச்சு மிகப்பெரிய விஷயத்த நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில இருந்துக்கிட்டே இந்த ஏழு வண்ண திரைகளை நம்மளால கடக்க முடியுமா அப்படின்றத ஒரு சின்ன முயற்சி மாதிரி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த ஏழு வண்ண திரைகள் என்னென்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். கருப்பு வண்ணத்திரை, நீல வண்ணத்திரை, சிகப்பு வண்ணத்திரை, பச்சை வண்ணத்திரை, பொன்மயத்திரை, வெண்மயத்திரை, கலப்பு வண்ணத்திரை. இந்த ஏழு வண்ண திரைகளை கடந்ததுக்கு அப்புறம் நம்ம பெரும் ஜோதி தரிசனம் பார்க்கலாம் அப்படின்னு Vallalar பெருமான் உறுதியா சொல்லியிருக்காங்க. இந்த நிறங்களை வந்து சக்தியின் தன்மைகளாகவும் Vallalar பெருமான் சொல்லியிருக்காங்க. அவை என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அசுத்த மாயா சக்தி, சுத்த மாயா சக்தி, கிரியா சக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞான சக்தி, ஆதிசக்தி என்பன ஆகும். நம்ம ஒவ்வொரு வண்ண திரைகளை பற்றியும் விளக்கமாக இப்போ பார்க்கலாம். முதல்ல வருவது கருமை வண்ணத்திரை. கருமை அப்படின்னா ஒரு அடர்ந்த ஆழ்ந்த இருள் அப்படின்ற பொருள்ல வருது. ஒரு மிகப்பெரிய அறியாமையை குறிக்கின்ற நிறமா இது இருக்கு. நம்ம இந்த உலகத்துல பிறந்திருக்கோம், ஆனா எதுக்காக இங்க இருக்கோம், இங்க எதற்காக பிறந்திருக்கோம், என்ன விஷயத்துக்காக இங்க பிறந்திருக்கோம், இங்க இருக்கோம் அப்படின்ற எந்த ஒரு அவேர்னஸும் நம்ம கிட்ட இல்லை. நமக்கு அது தெரியல. இந்த பயணம் எங்க தொடங்குது, எங்க இது முடிய போகுது அப்படின்ற எந்த விஷயமும் நமக்கு தெரியாதப்ப இதை வந்து இந்த நிறத்தை ஆழ்ந்த இருள்ல இருக்கும், ஆழ்ந்த அறியாமையில இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த கருமை வண்ணத்துல குறிப்பிடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன ஒளிக்கீற்று, இறைவன் ஒருவன் இருக்கிறான் அப்படின்ற நம்ம உணர்ந்துக்கிற ஒரு தருணத்துல ஒரு சின்ன ஒளிக்கீற்று இந்த கருப்பு வண்ணத்துல விழுது.
அப்படி விழும்போது இந்த நிறம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு vallalar பெருமான் சொல்றாங்க. உண்மையான இறை அன்பர்களுடனான கலந்துரையாடலும் மிக அதிகமான ஆன்ம விசாரமும் இந்த திரையை விளக்க உதவும் என்கிறார் vallalar பெருமான். இந்த விஷயங்களை நம்மளால செய்ய முடியும் தானே. அடுத்து நம்ம பார்க்க போறது நீல வண்ணத்திரை. நீல வண்ணத்திரை அப்படின்னும் போது இந்த அடர்ந்த இருள்ல விழுற அந்த சின்ன இறை சிந்தனை அப்படின்ற தூய ஒளி கீற்றினால இந்த நீல வண்ணத்திரை திறக்கப்படுது. இந்த திரையில நம்ம கருப்பு வண்ண திரையில நம்ம என்னவா இருக்கோம், எதுக்கு இருக்கோம்னு தெரியல. ஆனா இந்த நீல வண்ண திரையில நம்ம இருக்கோம், நம்ம இந்த இடத்துல வசிக்கிறோம் அப்படின்றது நமக்கு தெரியுது. ஆனா எதற்காக இருக்கோம் அப்படின்னு தெரியாததுனால இங்க இந்த இடத்துல சுயநலம், பேராசை, பிரிவினை, வஞ்சகம் போன்ற விஷயங்கள் இந்த இடத்துல இருக்கிறதுனால இதை நீல வண்ணத்தால குறிக்கிறாங்க. பொதுவா ஒரு ஒருத்தவங்கள ஒரு விஷ ஜந்து ஏதாவது தீண்டிடுச்சுன்னா அவங்க உடல் நீலம் பூத்துடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆலகால விஷம் வெளிப்பட்டப்ப சிவபெருமான் அதை தன்னோட தொண்டை பகுதியிலே நிறுத்தினதுனால அவருக்கு நீலகண்டர் அப்படின்ற ஒரு பெயர் வச்சும் அழைக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். இது எல்லாமே இந்த நீல வண்ணத்தோட ஒத்து போகிற விஷயங்கள். உணர்வாகி கசிந்து உள்ளுருகி செய்யப்படுகின்ற மந்திர ஜபத்தால இந்த திரையை விலக்கி கொள்ள முடியும் என்கிறார் vallalar பெருமான். அடுத்து நம்ம பார்க்க போறது பச்சை வண்ண திரை. ஒரு குளத்து நீரை பாசி மறைத்திருப்பதை போல இறைவன் நம் மீது வைத்திருக்கும் மிகப்பெரிய அன்பினை இந்த பச்சை வண்ணத்திரை மறைத்திருக்கிறது என்கிறார் vallalar பெருமான். மனிதர்களாகிய நாம் போதும் அப்படின்னு சொல்றது ஒரு வேளை உணவுக்கும் தாகம் தீர்க்கின்ற தண்ணீருக்கும் மட்டும்தான். அதுபோல இந்த நீல வண்ண திரையில பட்ட மந்திர ஜபம் அப்படின்ற தூய ஒளியினால அந்த நீல வண்ண திரை நீக்கப்பட்டு பச்சை வண்ண நிறத்துக்குள்ள நம்ம வரோம். இது எப்படி உணவையும் தண்ணீரும் போதும் அப்படின்னு சொன்னோமோ அது போல உலக வாழ்க்கையில இருக்கிற விஷயங்கள் போதும் அப்படின்னு தோணுது இந்த மனிதனுக்கு. இதுல எல் எல்லாமே இருந்தாலும் கூட ஏதோ ஒரு குறை இருக்கு அப்படின்றத உணர்கின்ற ஒருவனுடைய கவனம் இறைவன் மீது திரும்புது. இந்த இறைவன் மீது கவனம் திரும்புதல் அப்படின்ற விஷயமே ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை. மிகப்பெரிய வைராக்கியமும் மிகப்பெரிய இறை சிந்தனையும் இருந்தா மட்டும்தான் இந்த கவனம் திரும்புற விஷயம் நடக்கும். ஆழ்ந்த தியானமும் இறை ஆழ்ந்த இறை சிந்தனையும் பச்சை வண்ண திரையிலிருந்து சிகப்பு வண்ண திரைக்கு போக முடியும் அப்படின்னு vallalar பெருமான் சொல்லியிருக்காங்க. அடுத்து வருவது சிகப்பு வண்ணத்திரை. இந்த சிகப்பு வண்ணத்திரை தீவிர தன்மையையும் சக்தியின் தன்மையையும் குறிக்கின்றது. இறைவன் மீது கவனம் திரும்பப்பட்ட சாதகனின் நிலையும் இதுவே. இறைவன் மீதான மிக தீவிரமான அன்பையும் அந்த முயற்சியையும் இந்த சிகப்பு வண்ணம் குறிக்கின்றது. இப்போ சமையல் பண்றோம் அப்படின்னா சமையல் வேலை சீக்கிரம் ஆகணும், சமைக்கின்ற பதார்த்தம் சீக்கிரமா பக்குவம் அடையணும் அப்படின்னா நம்ம அந்த அடுப்பினுடைய நெருப்பினை அதிகப்படுத்துவதை போல இந்த இறைவனை நோக்கி திரும்பிய அந்த பயணம் வேகம் அடையறதுக்கு இந்த தீவிரத்தன்மை உதவுகின்றது. ஒரு ஜோதியில ஆரம்பத்துல இருக்க சிகப்பு வண்ணத்தை போல அந்த மனிதனுக்குள்ள ஜோதி சுடர்விட்டு எரிய துவங்கிடுச்சு அப்படின்றத இந்த சிகப்பு வண்ணம் குறிக்கின்றது. அதி தீவிரமான ஆன்ம விசாரமும் மிக பெரும் முயற்சியும் ஆழ்ந்த தியானமும் இந்த சிகப்பு வண்ண திரையை விளக்கும் என்கிறார் vallalar பெருமான். அடுத்து வருவது பொன்மய திரை. நெருப்பினால் புடம் போடப்பட்ட பொன் தனக்குள்ள இருக்கிற தூசு, துரும்பு, மாசு, அழுக்குகளை நீக்கி சுத்தமான பொன்னாக மின்னுவது போல சிகப்பு வண்ண திரையோட தீவிரத்தால கருப்பு, பச்சை, நீல வண்ண திரைகளை எரித்த சாதகன் அதே தீவிரத்தால அந்த சிகப்பு வண்ண திரையையும் எரித்து பொன்மய திரைக்குள் நுழைகிறான். இந்த இடத்துல ஒரு குருவின் துணையோட செய்யப்படுகின்ற தியானம் அபரிமிதமான பலன்களை அள்ளி தருகின்றது. மிக பெரும் கருணையாலையும் மிக ஆழ்ந்த தியானத்தினாலையும் அந்த சாதகன் இந்த பொன்மய திரையை விலக்கி அடுத்த திரைக்குள் நுழைகிறான் என்கின்றார் vallalar பெருமான். அடுத்து வருவது வெண்மை திரை. ஒரு பொன்னை மேன்மேலும் உஷ்ணப்படுத்தும் போது அதன் கடினத்தன்மை லகுவாக துவங்குகிறது. பொன்மய திரையிலிருந்த சாதகன் தியானத்தின் உஷ்ணத்தால் மேன்மேலும் லகுவாக துவங்குகிறான். ஒரு புறம் தியானத்தின் உஷ்ணம் இருந்த போதும் மறுபுறம் கருணையின் ஊற்று ஒன்று அவனுள் திறக்கப்பட்டிருப்பதை அவன் ஆத்மார்த்தமாக உணரத் துவங்குகிறான். ஒரு புறம் தியானத்தினுடைய வெப்பம், மறுபுறம் கருணையினுடைய குளுமை அப்படின்னு இரண்டு இரண்டு பக்கமும் இரண்டு விஷயங்களா சிவசக்தி ஸ்வரூபமாய் அவன் காட்சி தருகிறான். இந்த விஷயங்கள்லாம் ஏதோ ஒரு வாரத்திலேயோ ஒரு மாதத்திலேயோ ஒரு வருடத்திலேயோ சில காலங்கள்லயோ நடக்கிற விஷயங்கள் இல்லை. இதுக்கு காலக்கெடு எதுவுமே இல்லை. மிக ஆழ்ந்த இறை சிந்தனையாலும் மிக ஆழ்ந்த தியானத்தினாலும் இடைவிடாத முயற்சியாலும் எல்லாவற்றிற்கும் மேலாக இறை அருளாலும் இவைகள் சித்திக்கக்கூடியவை. அடுத்து நாம் பார்க்க போவது கலப்பு வண்ண திரை. கருணையின் எல்லைக்கோடுகள் அழிப்பட்டு ஒரு சாதகன் இந்த வெண்மை திரையை கடந்து இந்த கலப்பு வண்ண திரைக்குள் இறை அருளால் நுழைகிறான். இந்த கலப்பு வண்ண திரைக்குள்ள நுழைந்ததும் அவன் ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயத்தை உணர்ந்து கொள்கிறான். அது என்னன்னா, இத்தனை திரைகளை கடந்து வந்தோம் இல்லையா, இந்த எல்லா திரையுமே இந்த கலப்பு வண்ண திரைக்குள் அடக்கம் அப்படின்றத ஆத்மார்த்தமா உணர்ந்து கொள்கிறான். அதாவது இருக்கிற அனைத்து குணங்களும் இறைவன் அப்படின்ற மிகப்பெரிய ஜோதியினுள் அடக்கம் அப்படின்றத அவன் புரிஞ்சுக்கிறான். தன்னோட கருணை அப்படின்ற விஷயம் ஆண் பெண் மரம் செடி கொடிகள் அப்படின்ற எந்த பேதமும் இல்லாம பிற உயிர்கள் அப்படின்ற எந்த ஒரு பேதமுமே இல்லாம அந்த கருணை மிக பெரும் மழையா எல்லா ஜீவன்கள் மேலையும் பொழியிறத அவன் உணர்ந்து கொள்கிறான். இறையருளால அந்த கலப்பு வர்ண திரையும் நீங்குவதை அவன் காண்கிறான். அங்கே மிக பெரும் ஜோதியாய் இறைவன் காட்சி தருகிறார். இறைவனை தனியாக காண வேண்டுமென்றால் இறைவன் எதிரில் தனித்து நிற்க வேண்டும். இறைவன் எதிரில் தனியாக இருப்பதற்கு நான் தனித்த ஒரு ஆற்றல் இல்லை அப்படின்றத அவன் உணர்கிறான். அப்படின்னா அங்க பாக்குறது என்னது? இறைவனை தனியா பாக்குறதுக்கு நம்ம வேற யாராவதா இருக்கணும். இந்த பிரபஞ்சத்துல இருந்து தனியா நின்னு பார்த்தாதான் இந்த பிரபஞ்சத்தை பார்க்க முடியும். அது போல இறைவன் அப்படின்றவன் மிக பெரும் ஜோதி வடிவானவன் அப்படின்னா அவனை எதிரில் நின்னு பார்க்கறதுக்கு நான் வேற ஒரு ஆற்றலா இருக்கணும். அப்போ அவ்வளோ பெரிய இறைவனை எதிர்த்து பார்க்குற அளவுக்கு நான் ஒரு மிகப்பெரிய தனித்த ஆற்றல் இங்க எதுவுமே இல்லை, எல்லாமே அந்த ஜோதி ரூபம்தான். அப்போ அந்த திரை விலகியதும் அவன் காண்ற அந்த விஷயம் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உணர்த்துது, மிகப்பெரிய ஒரு உண்மையை உணர்த்துது. அந்த மிக பெரும் ஜோதியின் எதிரில் நின்று காணக்கூடிய தனித்த ஆற்றலை பெற்ற தனியான உயிரினம் நான் இல்லையே, அப்படியெனில் நான் என்பது என்ன அப்படின்ற கேள்வியை அவன் அங்க பார்க்குறான். மிகப்பெரிய ஜோதியோட ஒரு நெருப்பு தழல் தான் நான், ஒரு மிகப்பெரிய பிரபஞ்ச பேரண்டத்தோட ஒரு அணுதான் நான், இறைவன் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு விஷயத்தோட ஒரு பகுதி தான் நான், மிகப்பெரிய அருட்பெருஞ்சோதியோட ஒரு ஒளி தேகமாய் ஜொலிக்கின்ற ஒரு ஜுவாலை தான் நான் அப்படின்ற விஷயத்த அவன் அங்க உணர்வுபூர்வமா உணர்ந்து கொள்கிறான். இந்த நிலையை அடைவதற்கு ஜீவகாருண்யமும் சன்மார்க்கமும் நமக்கு வழிகாட்டுகின்றன. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.